ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு கோதுமை பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் சர்க்கரையும் ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரையும் ஏலக்காவும் நல்லா ஃபைன் பவுட்ராக இருக்கணும். இப்போ இதை நல்லா பவுட்ராக மாற்றிட்டு நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இது கூட நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்தா தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கணும். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதில் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் இல்லை பட்டர் கூட சேர்க்கலாம். ஒரு கால் கப் போல் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கை வச்சு கலந்ததுக்கப்புறம் தான் நம்ம கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா பிசையணும். இந்த எண்ணெய், சர்க்கரை பவுட்ரு எல்லாமே நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். முதலே நம்ம பால் சேர்த்தோம்னா அதிகமாக சேர்த்துருவோம். நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் பிடிச்சி பார்த்திங்கன்னா உருட்டுறதுக்கு வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும், ஒரேடியாக சேர்த்துடக்கூடாது. இப்போ பால் ஊற்றி நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா பிசையணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லை, இதை நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக இருக்கும். இப்போ இதை ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் போட்டு நல்லா இந்த மாதிரி நீள் வாக்கில் உருட்டிட்டு கத்தி வச்சு கட் பண்ணோம்னா நமக்கு அழகான ஷேப்பில் வந்து கிடைக்கும். இப் இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து வெடிப்புகள் இல்லாமல் உருட்டிட்டு கத்தி வச்சு கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பிஸ்கட் ஷேப்பில் வந்து கிடைக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதை எண்ணெயில் போட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரித்து நம்ம எடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இது எல்லாத்தையும் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் மாற்றிடணும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெயெல்லாம் அந்த மாதிரி இல்லாமல் எடுத்துட்டோம்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியான கோதுமை பிஸ்கெட் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான் சூப்பரான கோதுமை பிஸ்கெட் வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது ஒரு வாரம் வரைக்கும் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும், கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.